இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவருடைய வாழ்க்கையின் அனுபவம் முதலாவது திருச்சபையை போன்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஜனங்களைப் போன்று காணப்படும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களுக்குள்ளே ஒரு மனம் காணப்பட்டது. அவர்கள் ஒரே இருதயம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே அவர்களுக்குள்ளும் காணப்பட்டது. எனவே அவர்கள் ஒருமித்து இருந்தார்கள். கர்த்தருடைய ஆராதனைக்கு செல்லுகின்ற பொழுது ஒரே மனதோடு கூட கடந்து செல்லுகிறவர்களாக, ஒரே சிந்தையோடு கூட கிறிஸ்துவின் சிந்தையினாலே நிரப்பப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாசிகள் எல்லாரும் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லாதிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அநேகர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படாதிருக்கிறபடினாலே அவர்கள் ஒருவருக்கொருவர் பகைத்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆராதனை செய்கின்ற இடத்திலே சமாதானம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, மாறாக ஒருவரை ஒருவர் வெறுத்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். இது ஏனென்றால் இது ஏன் அப்படி நடக்கிறது என்றால், ஆதி திருச்சபையார் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். இன்றைய திருச்சபையாரோ பரம்பரையாக கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே வருகிறபடியினாலே, ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வருகிறபடினாலே, பரிசுத்த ஆவியின் நிரப்புதல் இல்லாதபடிக்கு கடந்து வருகிறபடியினாலே, எல்லாரும் அல்ல, அநேகர் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் majority of the Christians are living in a normal life. ஒருவேளை பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்தை மறந்து உலகத்தோடு கூட ஒட்டி கொண்டு வாழ்ந்து கர்த்தரை ஆராதிக்க கடந்து வருகிறபடினாலே கசப்புகள் நிறைந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே நற்கனி தரும் திராட்சை செடியாக நம்மை நாட்டியிருந்தார். ஆனால் நாமோ கசப்பான கனிகளை கொடுக்கிறோம் என்று எரேமியா தீர்க்கனை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நாம் ஒரு மனதோடு கூட ஒருமித்து வாழுகிறவர்களாக, இணங்கி வாழுகிறவர்களாக காணப்படுகிறோமா? இல்லை என்றால் you have to receive the spirit of God. நீங்கள் கட்டாயம் மனம் திரும்பி ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி நான்கிலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவோம். ஒரு அப்படி நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திப்போம்.
கர்த்தருக்கேற்ற காரியங்களிலே செயல்படுவோம். அங்கே ஒரு மனம் ஒருமித்து வாழுகின்ற தன்மை எல்லாம் நிறைவாய் காணப்படும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.